ராதா, கொஞ்சம் ரெண்டு பேரும் இங்க வாங்கம்மா. என்னம்மா சத்தம் போட்டுட்டே இருக்கீங்க? என்னது கையில? என்னம்மா நீ, உனக்கு அது கூட நினைப்பில்லையா? இன்னைக்கு ரெண்டு பேரும் என்ன தேய்ச்சி குளிக்கணும்ல, அதான் அவங்களுக்கு புது துணி எடுத்துட்டு வந்திருக்கேன். எதுக்குமா இதெல்லாம்? ஆல்ரெடி அவங்க கிட்ட தான் துணி இருக்குல்ல, அதையே போட்டுக்குவான். கிருஷ்ணிட்ட நிறைய துணி இருக்கு. அதான் வாமா இங்க. எல்லா பிரச்சனையும் உன்னாலதான். வந்து நிக்கிறா பாரு, மூஞ்சியும் முகரையும்.
என்ன அம்மாச்சி, பேத்திக்கு மட்டும்தான் புதுசா துணியெல்லாம் எடுத்து கொடுப்பீங்க போல.
நான் எப்படி பேத்திக்கு மட்டும் தனியா எடுத்துட்டு வருவேன்? பேரனுக்கும் பேத்திக்கும் சேர்த்தி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று துணியை வாங்கிக்கோங்க. ரெண்டு பேரும் போய் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அப்புறம் புது துணியை போட்டுட்டு வாங்க. இந்தாங்க, குளிச்சுட்டு சீக்கிரம் துணியை போட்டுட்டு வாங்க. அம்மா ராதா, எனக்கு ஒரு வருஷத்துல கொள்ளு பேரனும் கொள்ளு பேத்திய பெத்து கையில கொடுத்துருமா. அப்புறம் நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன்.
என்ன அம்மாச்சி நீங்க ரெண்டு பிள்ளைய பெத்திருக்கீங்க. உங்களுக்கு கொள்ளு பேரனோ பேத்தியோ வேணா 10 மாசம் போதும். அதுக்கு எதுக்கு ஒரு வருஷம் கேக்குறீங்க? அதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குல்ல.
<laughs> ஆமா ஆமா, என் பேரனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூட இந்த அம்மாய்க்கு தெரிய மாட்டேங்குது. சரி, ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்க.
ராதா, அப்படி மாமாவை பாக்காதீங்க. மாமாக்கு வெக்கமா இருக்குல்ல. இப்படியே பாத்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம்.
ஏய் ஏய், நீங்க பாரு, ரொம்ப பேசுற. இப்படி எல்லாம் பேசினா எனக்கு சுத்தமா பிடிக்காது. முதல்ல இந்த மாதிரி பேசுற வேலையை என்கிட்ட வச்சுக்காத.
அம்மா ராதா, போங்கம்மா, போயிட்டு சீக்கிரம் வாங்க.
ஆ சரிங்க அம்மாச்சி.
<laughs> இன்னும் விளையாட்டு பிள்ளைங்களாவே இருக்குங்க ரெண்டும்.
நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சு. இந்த சமயத்துல நான் எப்படி போய் அவங்ககிட்ட எல்லாம் பேச முடியும்? அவங்க முகத்தை பாக்குறது கூட எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. இதுல இவன் வேற, இவன் தொல்லையே எனக்கு பெரிய தொல்லையா இருக்குது.
ராதா, என்ன ராதா, துணிய வாங்கணும்னே என்னை கண்டுக்காமையே வந்துட்டீங்க. நீங்க என்ன ஆசையா மாமான்னு கூப்பிட்டா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா நீங்க என்ன பார்த்தோன்னே கோவப்படுறீங்க. அதை நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்குல்ல உங்களுக்கு? அப்படி ரொம்ப கஷ்டமா இருந்தா என்கிட்ட நீங்க பேச வேண்டாம். நீங்க பாட்டுக்கு உங்க வேலைய பாருங்க.
பாத்தீங்களா பாத்தீங்களா, இதுக்குதான் நான் சொன்னேன் கோவப்படாதீங்கன்னு. சிரிச்ச முகத்தோட இருந்தாதான் ஏன் ராதா அழகா இருப்பீங்க.
கிரிஷ், நீ ரொம்ப பேசுற. சீக்கிரம் குளிச்சுட்டு வர சொன்னாங்க, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். நீ கொஞ்ச நேரம் வெளியே போ.
சரி, உங்களுக்கு சாரி கட்ட தெரியுமா?
ஏன், எதுக்கு கேக்குற?
ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு கட்ட தெரியலனா இந்த மாமனோட ஹெல்ப் தேவைப்படும்ல, அதான். நீங்க குளிச்சுட்டு வர்ற வரைக்கும் நான் இங்கே வெயிட் பண்றேன். வந்ததுக்கு அப்புறம் நீங்க சாரி எல்லாம் மாத்துங்க. மாத்திட்டு அதுக்கப்புறம் நான் போய் குளிச்சுக்கிறேன். ஆனா நான் ரொம்ப லேட் பண்ண மாட்டேன், சீக்கிரமா வந்துருவேன். உங்களுக்கு டைமும் மிச்சமாகும்ல, அதனாலதான் நான் கேட்டேன்.
ஐயோ, இவன் தொல்லை பெரிய தொல்லையா இருக்குது. வாயே மூட மாட்டேங்கிறான். எப்ப பாரு ரொமான்டிக் மூட்லயே தான் இருப்பான் போல. இவன இங்க பாரு, உன்னோட ஹெல்ப் எல்லாம் எனக்கு தேவையே இல்லை. நான் நல்லாவே சாரி கட்டுவேன். தயவு செஞ்சு வெளியே போ.
அட என்னம்மா நீ வேற வெளியே போ வெளியே போங்கிற. நான் வெளியே போனா அம்மாச்சி ஏன் வெளியே வந்துட்டேன்னு கேட்பாங்க. நான் என்ன பதில் சொல்ல முடியும்? சரி அப்போ ஒண்ணு பண்ணலாம், ரெண்டு பேரும்.
டேய் இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான்.
அட நான் சொல்றது முழுசா கேளுமா. நான் சொல்றதுக்குள்ள நீயே இமேஜின் பண்ணிக்குவ போலயே. அப்போ உன் மனசுக்குள்ள ஆசை இருக்கு, வெளியில சும்மா என்கிட்ட கோபப்படுற மாதிரி நடிக்கிற, அப்படிதானே?
ஐயோ
சரி சரி, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன். நீ ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வா. நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு, அப்புறம் நான் போய் குளிச்சுக்கிறேன். அதுக்குள்ள சீக்கிரம் ரெண்டு பேரும் கிளம்பிடலாம்ல, அதான் நான் சொல்ல வந்தேன். மத்தபடி ஒண்ணும் இல்ல, அதுவும் நீ நினைக்கிற மாதிரி.
கிரீஷ்,
சரி சரி, நானே போய் குளிச்சுட்டு வரேன்.
ஐயோ இவன் என்ன பாடா படுத்துறானே. இவங்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியல.
என் பொண்டாட்டி என்னாச்சு, ஒரு மாதிரி சோந்த மாதிரி இருக்கீங்க? ஏதாவது மாமாட்ட சொல்லணுமா என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. அது உன் தோல்ல கொஞ்ச நேரம் நான் சாஞ்சுக்கிட்டா.
சரி வா.
ராகுல், நான் பிரெக்னெண்டா இருக்கேன்டா.
ஏய் பிந்து, என்ன சொல்ற நீ? பிரெக்னண்டா இருக்க இவ்ளோ பெரிய சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு, ஆனா உன் முகத்துல சந்தோஷமே தெரியலையே, என்னாச்சுடா?
அக்கா இன்னும் கன்சீவ் ஆகவே இல்லடா. இந்த சமயத்துல நான் கன்சீவா இருக்கிறது தெரிஞ்சா சங்கடப்படுவாங்கல்லடா.
ஏய் பிந்து, என்ன பேசிட்டு இருக்க நீ? அண்ணி நீ கன்சீவா இருக்கிறத நினைச்சு சங்கடப்படுவாங்களா? அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
என்ன கொழுந்தனாரே, என் தங்கச்சியை கூட்டிட்டு வந்து என்னமோ தனியா பேசிட்டு இருக்கீங்க?
அண்ணி, உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ். பிந்து பிரெக்னெண்டா இருக்கா.
பிந்து, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நியூஸ்க்காக நான் எத்தனை வருஷம் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா? ஆனா அது உன் மூலியமா எனக்கு நிறைவேற போகுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிந்து. கொழுந்தனாரே, போய் சீக்கிரம் ஸ்வீட் வாங்கிட்டு வாங்க. எல்லாத்துக்கும் ஸ்வீட் கொடுத்து செலிப்ரேட் பண்ணணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ சரி அண்ணி. ஏ ராகுல் இருடா, நானும் வரேன்.
சரி, நம்ம அப்ப ஊருக்கு கிளம்பலாம். போயிட்டு அங்க ஹாஸ்பிட்டல் போய் செக்அப் பண்ணணும்ல. நான் போய் திங்ஸ் எல்லாம் பேக் பண்றேன், நீயும் வா. ரொம்ப வேகமாலாம் நடக்க கூடாது, பொறுமையா நடக்கணும், சரியா? ம் சரிக்கா. அக்கா, உங்களால எப்படிக்கா இவ்ளோ சந்தோஷமா இருக்க முடியுது? இப்போ எல்லாரும் அத்தைகிட்ட கேட்பாங்களே, பெரிய மருமக இன்னும் உண்டாகல, அதுக்குள்ள சின்ன மருமக மாசமா இருக்கான்னு. அத்தை உங்களை எச்சா கஷ்டப்படுத்துவாங்களேக்கா. இது எதையுமே நீங்க யோசிக்காம நான் கன்சீவா இருக்கேன்னு சொன்ன உடனே இவ்ளோ சந்தோஷப்படுறீங்க.
ஏய் கனி,
ம்,
இங்க எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா? என்ன ஏதுன்னு கேட்கவே இல்ல. கூப்பிட்ட உடனே கிளம்பி வந்துட்ட.
என்ன பண்றது, எல்லாம் என் தலை எழுத்து. நீ கூப்பிட்டா உன் பின்னாடி நீ வந்துதானே ஆகணும்.
<laughs> என்ன கனி, பேச்சுல ஒரு திமிர்த்தனம் தெரியுது. உங்க அம்மா வீட்டுல இல்லைன்னா நீ உடனே எங்க வீட்டுக்கு வந்துடுற.
சரி.
வந்துட்டு நான் செய்யறதா சாப்பிடணும், நில்லுங்க உட்காருங்கன்னு எல்லாத்தையும் அதிகாரம் பண்ற. அப்புறம் கிளம்பி போயிடுற. ஆனா கேட்டா இனிமே நீ சொல்றதானே கேட்கணும், எல்லாம் என் தலை விதி அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிற. சரிதான்,
டேய், நீ ரொம்ப பேசுற. உனக்கு இன்னைக்கு நைட்டு சாப்பாடு கட் பண்ணிடுவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
நல்லதா போச்சு. இன்னைக்கு நல்ல சாப்பாடா ஹோட்டல் ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். இவ சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்குதான் செத்து போச்சு.
என்னடா வாய்க்குள்ளேயே பேசிக்கிற? எதா இருந்தாலும் சத்தமா சொல்லு.
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ சொன்னியா எனக்கு மனசு கஷ்டமா போச்சு, அதான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்.
டேய் டேய் டேய், நடிக்காதடா. உன் மூஞ்சிய பார்த்தாலே தெரியுது. நான் சாப்பாடு இல்லைன்னு சொன்னோடனே அப்படியே மூஞ்சி பிரைட் ஆகுதே. என்ன ஹோட்டல் ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம்னு நினைச்சியா?
ஏய், நான் நினைச்சது உனக்கு எப்படி தெரியும்?
பெரிய உலக அதிசயம். எல்லா ஹஸ்பண்டும் சொல்ற விஷயம் தானே.
ஏய், அது சஞ்சய் சார் தானே?
ஏ ஆமா, இங்க என்ன பண்றாரு அவரு? சரி வா.
இல்ல இல்ல வேண்டாம். அவரு அங்க போகாம எதுக்கு இங்க வந்து சுத்திட்டு இருக்கீங்கன்னு கேட்டா தேவையில்லாத பிரச்சனை வரும். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
அட, அவர் ஒன்னும் சொல்ல மாட்டாரு, நீ எதுவும் நினைக்காத, நான் இருக்கேன்ல, வா. சஞ்சய் சார்.
மாதேஷ்
சார், மேடமை கூட்டிட்டு மாலுக்கு வந்திருக்கீங்க. இன்னைக்கு என்ன சார் செம ஷாப்பிங்கா?
சரியா சொன்னீங்க மாதேஷ். உங்க சார் என்னை கூட்டிட்டு வந்தாலே அப்ப எனக்கு ஏதாவது ஃபங்க்ஷனா தான் இருக்கணும்.
ஏய் கம்முனு இருடி. எதுக்கு இப்ப நீ இவங்க கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க? பேசாம இருக்க மாட்டியா?
நான் சொல்லுவேன். நான் ஏன் சொல்லக்கூடாது? நீ எதுக்கு என்ன கூட்டிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியல. நம்ம கல்யாண ஷாப்பிங்க்கு தானே?
ஏய், கல்யாண ஷாப்பிங்க்கு நாம எல்லாம் ஃபேமிலியோட வருவோம். சும்மா உன் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் தான் கூட்டிட்டு வந்தேன். இவங்க கிட்ட மானத்தை வாங்காதயே.
சரி சரி, நான் பேசல, நீயே பேசு.
<laughs> சரிடி.
என்ன மேடம் இப்படி சொல்லிட்டீங்க? சாரை பத்தி எங்களை விட உங்களுக்கு தான் நல்லா தெரியும். அவரு பழகிட்டா அவங்களுக்காக என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணுவாரு.
<laughs> இல்ல மாதேஷ், நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
சரி சார், நீங்க பாருங்க, நாங்களும் நீ ஷாப்பிங்கை முடிச்சுட்டு கிளம்புறோம்.
என்ன கோமதி, எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க? உங்க ஃப்ரெண்டு ராதா எப்படி இருக்காங்க?
ஆ, நல்லா இருக்காங்க சார். ஆ, சஞ்சய் என்கிட்ட அடிக்கடி ராதாவை பத்தி சொல்லுவாரு. நானும் ராதாவை கேட்டேன்னு சொல்லுங்க. சஞ்சய்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்களாமே. ஆ ஆமா மேடம், அவங்க இருந்த வரைக்கும் சாருக்கு அதிகமாக வேலையே இருக்காது. ஆனா இப்போ சாருக்கு ஒவ்வொரு வேலை ப்ரெஷரும் அதிகம் இல்லை சார்?
உண்மைதான். ராதா இருந்த வரைக்கும் எனக்கு வேலை பாதி வேலை கூட இருக்காது. முழுசா அவளே பண்ணிடுவா. நான் சும்மா மேனேஜ்மெண்ட் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இப்போ எல்லா வேலையும் சேர்த்து பண்ண வேண்டியதா இருக்கு. ராதா இல்லாம எனக்கு உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, நீங்க பாருங்க மாதேஷ், நாங்களும் கிளம்புறோம்.
ஆ okay sir.
Madhesh.
என்னாச்சு கோமதி, ஏன் ஒரு மாதிரி ஆயிட்ட? ஏதாவது பிரச்சனையா உனக்கு? எல்லாம் ஓகே தானே?
எல்லாம் ஓகே தான். ஆமா, சஞ்சய் சார் கூட இருக்காங்களே, அவங்க யாரு?
உனக்கு தெரியாதா? அவங்க சஞ்சய் சாரோட அத்தை பொண்ணு. அவங்களும் சஞ்சய் சாரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுல ஏதோ பிரச்சனை போல, அதனால இப்போதைக்கு அவங்க கல்யாணம் இன்னும் ரெடி ஆகலன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
என்ன சொல்ற மாதேஷ்? சஞ்சய் சாரும் அவங்களும் லவ் பண்றாங்களா?
ஆமா, அதுக்கு எதுக்கு நீ ஷாக் ஆகுற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி வா போலாம்.
ம்.
அப்போ ராதா தான் இவர் மனசுல நினைச்சிட்டு இருக்கா. இவர் மனசுல அந்த பொண்ணுதான் இருக்காங்க. இத தெரிஞ்சா ராதா என்ன பண்ணுவா? அவ மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டே இருக்காளே. நாம இத எப்படியாவது அவகிட்ட சொல்லியே ஆகணும். அண்ணன் என்ன இன்னும் குளிச்சிட்டு இருக்கா? கார்த்தி, நீங்க போய் என்னன்னு பாருங்க.
ஏய், நீ வேற சும்மா இரு தேவா. அவன் குளிச்சுட்டு வரட்டும், அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்?
ஆமாமா, அவன் குளிச்சுட்டே வரட்டும். இல்லாட்டி பேசி பேசியே கழுத்தறுப்பான்.
என்ன இன்னைக்கு தேவா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கா, கண்ணாலேயே பேசுறாளே. நாம போய் எதுவும் பேசி தேவையில்லாம அவகிட்ட வம்பிழுக்க வேண்டாம், அமைதியாவே இருந்துருவோம்.
அப்படியா கார்த்திக்? உண்மையாவா சொல்றீங்க? நீங்க சத்தமா சொன்னீங்கன்னா அது தேவாக்கும் கேக்கும்ல.
டே மச்சான், குளிச்சிட்டியாடா? ஆ, குளிச்சிட்டேன்டா. தேவா, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண. ஃப்ரிட்ஜில் பூ வச்சிருக்கேன், போய் அதை எடுத்துட்டு வா.
ஓ, கதை அப்படி போகுதா? சரி, நான் இப்பவே போய் எடுத்துட்டு வரேன்.
ராதா, இந்த சாரி உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே ஏஞ்சல் மாதிரியே இருக்கீங்க. இனி எங்க இவன் நம்மளை கண்டுக்க போறான்? பேசாம இடத்த காலி பண்ணிடணும், அதான் நம்மளுக்கு மரியாதை.
எங்க அண்ணன் இவ்ளோ ரொமான்டிக்கான பையனா? எனக்கு இவ்ளோ நாள் தெரியாம போச்சு. பூவெல்லாம் வாங்கி வச்சிருக்கான். என்ன சார் இந்த பக்கம் வந்திருக்கீங்க? ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா?
உங்ககிட்ட நான் என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? அது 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 உனக்காக நான் ஒன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எனக்காகவா? எனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க? என்ன கார்த்தி சொல்றீங்க? எனக்கு ஷாக்கிங்கா இருக்கு. நிஜமா எனக்காக வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஐயோ தேவா, எதுக்கு அழுதுகிறீங்க? உங்களுக்காக நான் பூ வாங்கிட்டு வந்தது தப்பா? எனக்கு இத பத்தியெல்லாம் பெருசா தெரியாது. கிறிஷ் என்கிட்ட ராதாக்காக பூ வாங்கிட்டு வர சொன்னான். அங்க போய் பூ பார்த்த உடனே எனக்கு உங்க ஞாபகம் வந்தது. அதனாலதான் நான் உங்களுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
கார்த்திக், நீங்க பூ வாங்கிட்டு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது நான் கஷ்டத்துல எல்லாம் அழல, எனக்கு ஆனந்த கண்ணீர் தான் வருது. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கார்த்திக். எனக்கு எனக்கு நீங்களே வச்சு விடுறீங்களா பூவை?
ஆனா இப்படி அழுதுட்டு இருக்க பொண்ணுக்கு நான் எப்படி பூ வச்சிட முடியும்?
இப்ப எனக்கு வச்சு விடுவீங்களா?